எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, GOD bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு சத்திய வெளிச்சத்தோடு உங்களை சந்திக்கிறேன். பவுலை குறித்து தானே ஒரு மர்ம முடிச்சு இது. நான் ஏற்கனவே சொன்னேன், பவுலை தேவன் தமஸ்குவின் வீதியிலே தெரிந்து கொண்ட பிற்பாடு பார்வையற்றவனாக 3 நாள் இருக்கிறான். தேவனால் அனுப்பப்பட்ட அனனியா வந்து அவன் தலையின் மேல் கை வைத்த போது அவனுக்கு பார்வை திரும்ப கிடைத்தது. அவன் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே அவன் செய்த காரியம் என்னவென்றால், இப்போது கலாத்தியர் 1வது அதிகாரத்தில் வாசிக்கிறேன். கலாத்தியர் 1வது அதிகாரம் 17வது வசனம். எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவரிடத்தில் எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன். புரியுதா உங்களுக்கு? அவர் ஒருவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது மிக கடுமையான ஒரு காலகட்டம், கொடுமையான ஒரு காலகட்டம். சவுல்ற பேரை கேட்டாலே அலறக்கூடிய ஒரு காலகட்டம். இவருக்கு தெரியும், இப்போ நம்மளை ஒரு பயலும் ஏற்றுக்க மாட்டான், நம்ம இங்கே இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு? ரட்சிக்கப்பட்ட உடனே அவர் சொல்கிறாரு, 16வது வசனம், கலாத்தியர் 1:16, தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல். ஆண்டவரே டைரக்டாக எனக்கு தரிசனமாகி என்னோடு அவர் நேரடியாக பேசி இப்போ அவருடைய குமாரனை பற்றி எனக்குள்ள அவர் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபொழுது, இப்போ நான் எங்கே போகலை? பேதுருவிடத்துல போகலை, எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவரிடத்தில் போகலை. அடுத்த வசனத்தில் பாருங்கள், எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவரிடத்துல எருசலேமுக்கு போகாமலும் அரபி தேசத்துக்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன். அரபி தேசத்துக்கு, அரபி வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போயிட்டார். மறுபடியும் அதே தமஸ்கு ஊருக்கு வரார். அவர் தமஸ்குலேருந்து அரபி தேசத்துக்கு, அதாவது அரபி வனாந்தரத்துக்கு போய் மீண்டும் தமஸ்குவுக்கு அவர் திரும்பி வர்றதுக்கு எவ்வளோ காலம் பிடிச்சது? எவ்வளோ காலம் அவர் அரபி தேசத்தில், அரபு வனாந்தரத்தில் இருந்தார் என்று வாசிக்கலாம். 18வது வருஷம். 3 வருஷம் சென்ற பின்பு பேதுருவை கண்டுகொள்ளும்படி நான் எருசலேமுக்கு போய் அவனிடத்தில் 15 நாள் தங்கியிருந்தேன். எத்தனை வருஷம் கழிச்சு வராரு?
3 வருஷம். இந்த 3 வருஷம் இவர் தமஸ்குல இருந்திருந்தால் அல்லது எருசலேமில் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து 3 3.5 வருஷம் சத்தியத்தை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கரெக்டாக 3வது வருஷம் முடிஞ்சப்போ அவர் என்ன செஞ்சிட்டாங்க? சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. ஒருவேளை அந்த 3 வருஷம் சவுல் ரட்சிக்கப்பட்டுட்டான்னு சொல்லி தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த யூதர்கள் அவனை நிச்சயமாக கொலை பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக அவனை கொலை பண்ணியிருப்பாங்க. ஏனென்றால் அதுக்கு பிற்பாடு அவனை கொலை பண்ணுற வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி சபதம் பண்ணிட்டவங்க. 40 நாள் உபவாசம் இருந்தாங்க. 40 நாள் உபவாசத்தெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒருத்தரை கொலை பண்ணுறதுக்காக சபதம் பண்ணவங்க, பொருத்தனை பண்ணவங்க, உபவாசம் பண்ணவங்களாம் யூதர்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கொல்லாத ஜனங்களை விட்டு முதல்ல தன்னை காப்பாற்றுக்கிறோன்னு சொல்லி அவர் எங்கே ஓடுறாரு? தமஸ்கு போகிறாரு. தமஸ்குலேருந்து அரபு வனாந்தரத்துக்கு ஓடி போயிடுறார். ஆள் நடமாட்டம் இல்லாத மனித சஞ்சாரமற்ற ஒரு பகுதிக்கு போயிடுறார். யாரும் நான் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி 3 வருஷம் கழிச்சு திருப்பி தமஸ்குக்கு அவர் என்ன செய்கிறார்? வரார். கவனிச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 3 வருஷம் அரபி வனாந்தரத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழ முடியும், எப்படி இருக்க முடியும்? வனாந்தரத்தில், அதுவும் அரபி வனாந்தரத்தில் ஒரு பகலுடைய வெயில் உங்களை சுட்டரித்து உங்கள் சரீரத்தை பிணமாக்கிடும். ஒரு ராத்திரியுடைய குளிர் உங்கள் சரீரத்தை உறைய வைத்து ஒன்றும் இல்லாமல் உயிரற்ற சடலமாக மாற்றிவிடும். ஒவ்வொரு நைட் அல்லது ஒவ்வொரு பகல் நீங்கள் என்ன செய்ய முடியாது, உயிரோடு இருக்க முடியாத ஒரு உயிர் வாழ தகுதியற்ற ஒரு நிலம்தான் அந்த அரபு வனாந்தரம். இந்த அரபு வனாந்தரத்துக்கு போய் 3 வருஷம் அவர் எப்படி அரபு வனாந்தரத்தில் இருந்தார்? இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்கு இடமான கேள்வி. இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் அவர் மீண்டும் தமஸ்கு வர்றாரு. வந்து யாரை பார்க்குறாரு? பேதுருவை பார்க்குறாரு. 15 டேஸ் பேதுருவோட என்ன செய்கிறார்? தங்கி இருக்கிறார். அப்போ இந்த 3 வருஷம் அவர் எங்கே இருந்தார்? இது யாருக்குமே தெரியாத, யாருக்குமே புலப்படாத ஒரு பெரிய விடை தெரியாத ஒரு மர்மம்னு சொல்லுவாங்களா, அந்த மர்ம கேள்வி. பவுலே இதற்குண்டான மர்ம கேள்விக்குண்டான விடையை 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்தில் சொல்கிறார். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்தில் வாசிக்கிறேன், கவனிங்க. 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 1லேருந்து வாசிக்கிறேன். மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே, ஆகிலும் கர்த்தர் அருளிய தரிசனங்களையும் வெளிப்படுத்தல்களையும் சொல்லுகிறேன்.
கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன். அவன் 14 வருஷத்துக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். 14 வருஷத்துக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்திற்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பாய் இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். இப்படிப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டுவேன். ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களை அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன். என்னை குறித்து என் பலவீனங்களிலே அன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட. 14 வருஷத்துக்கு முன்னாடி இவருக்கு ஒரு மனுஷனை தெரியுமா? அந்த மனுஷன் மூணாவது வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டாரா? அது இவருக்கு தெரியுமா? அந்த மனுஷன் சரீரத்தில் இருந்தானா சரீரத்துக்கு புறம்பே இருந்தானா? அது இவருக்கு தெரியாது. அந்த மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டுவாரா? ஆனால் தன்னை குறித்து மேன்மை பாராட்ட மாட்டாரா? இலைமறை காய் என்று சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. பட்டும் படாமல், தெரிந்தும் தெரியாமல், சொல்லியும் சொல்லாமல், அப்படியே என்ன அழகாக ஒரு இலைமறை காயாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் மூணாவது வானம் வரைக்கும் போனேன். மாம்சத்தோடு தான் நான் என்ன செஞ்சேன், போனேன். ஏன்னா மாம்சத்தை வனாந்தரத்தில் விட்டுட்டு வெறும் ஆவி மட்டும் என்ன செய்யாது, போகாது. தேவன் மாம்சத்தோடையே அவரை மறுரூபமாக்கி பரலோகத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார், கொண்டு போய் 3 வருஷம் பரலோகத்தில் அவர் என்ன செய்கிறார், இருக்கிறார். இது எப்படி நான் மீண்டும் சொல்கிறேன், கவனிங்க. இப்போ கலாத்தியர் வாங்க. கலாத்தியர் 1வது அதிகாரம், கலாத்தியர் 2வது அதிகாரம் 1வது வசனம். 14 வருஷம் சென்ற பின்பு நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவுடனே மறுபடியும் எருசலேமுக்கு போனேன். புரியுதா அவங்களுக்கு? 14 வருஷத்துக்கு பிற்பாடு மறுபடியும் ஒரு எருசலேமுக்கு என்ன செய்கிறார், போகிறாரு. இந்த 14 வருஷத்துக்கு அப்புறம் தீத்துவை கூட்டிட்டு பர்னபாவை கூப்பிட்டு எருசலேமுக்கு போகிறப்ப அப்போ தான் எதை சொல்கிறாரு, அப்போ தான் சொல்கிறாரு, 14 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனை நான் அறிவேன். இப்போ 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 2வது வசனம், கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷத்துக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டார். புரியுது அவங்களுக்கு? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ரட்சிக்கப்பட்ட உடனே அவன் வனாந்திரத்துக்கு போய் வனாந்திரத்துலேருந்து தேவன் அவனை தம்முடைய ராஜ்யத்துக்கு கொண்டான். எப்படி எலியா யோர்தானை கடந்து அந்த பக்கத்தில் போகும்போது எலிசாவுடைய கண்களுக்கு முன்னதாக எலியாவை தேவன் எடுத்துக்கொண்டாரோ, அதுபோலவே பரலோகத்துக்கு மறுரூபமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த பவுல். மறுரூபத்தை பற்றி ஆண்டவர் மறுரூபமானார், அதை நாங்கள் மறுரூப மலையில் பார்த்தோன்னு சொல்லக்கூடிய பேதுருவுக்கு மறுரூபத்தை பற்றி வெளிப்பாடுகள் இல்லை. உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். மறுரூபத்தை குறித்த வெளிப்பாடுகளை சொன்னவர் பவுல். எல்லாருமே பேதுரு சபையை கட்டலாம், சபைக்குள்ளே சத்தியத்தை கட்டி எழுப்பினவர் தான் இந்த பவுல். அவர் பரலோகத்துக்கு போனார், பரலோக தரிசனங்களை பார்த்தாரு, 3 வருஷம் அங்கேயே இருந்தார். பல சமயத்தில் அவர் சொல்கிறாரு, நான் அந்த வெளிப்பாடுகளை சொல்ல முடியாதபடிக்கு அதை சொல்ல வரும்போதெல்லாம் என்னை ஒரு சாத்தான் தலையில் கொட்டுறான், டக்குன்னு நான் கான்சியஸ் இல்லாமல் போயிடுறேன், எதுவுமே என்னால் சொல்ல முடியல. சில இடங்களில் பட்டும் படாமல் அழகாக சொல்லுவார், நான் தூதர்கள் பாஷைகளை பேசினாலும், நீங்கள் 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் வாசிக்கிற கவனிச்சு பாருங்களேன், பார்த்தீங்கன்னா நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும். நம்மெல்லாம் ஆவியானவரை பெற்று அந்நிய பாஷை பேசுவோம். ஆனால் பவுல் பரலோகத்தில் 3 வருஷம் வாழ்ந்து தூதர்களோடு பேசக்கூடிய அந்த தூதர் பாஷைகளை பேசக்கூடிய ஒருவனாக அவன் என்ன செய்கிறான் இருக்கிறான். தூதர் பாஷைகளை பேசினான். அப்போ தெளிவாக தெரியுதுங்களா இவர் யாருன்னு சொல்லி? அதனால தான் ரொம்ப சூப்பராக 2 கொரிந்தியர் 5 வாசிக்கலாம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரலோகத்தில் வாழ்ந்த ஒரு மனுஷனை பூமிக்கு போன்னு திருப்பி அனுப்புனா எப்படி அவனால் வர முடியும்? நினச்சி பாருங்க. எப்பயும் போல் தேவனோடு நடந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எல்லை தாண்டி ஏனோக்கு தேவனோட பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போயிட்டான். அங்கே என்றான பிற்பாடு திரும்ப பூமிக்கு அவன் வரவே இல்லை. பூமியில் எனக்கு மனைவி இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், குடும்பம் இருக்கலாம், நான் வரல ஆண்டவரே, எனக்கு இதை விட்டால் எனக்கு வேறு எங்கேயும் போக பிடிக்கல, தங்கிட்டான். ஆனால் இங்கு இந்த பவுல் ஆண்டவர் 3 வருஷம் கழிச்சு திரும்ப எங்கே அனுப்புகிறார்? பூமிக்கு அனுப்புகிறார். பல இடத்துல சொல்கிறார் பவுல், நான் தவிக்கிறேன், இந்த கூடாரத்தில் நான் தவிக்கிறேன், நான் இங்கே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த தேகத்தை விட்டு பிரிந்து நான் அங்கே இருக்க போகிறேன். அங்கே நான் போகிறதுக்காக என் தலை வெட்டப்பட்டு என்னுடைய ரத்தம் கொட்டப்பட்டு பானபலியாக மாறினாலும் பரவாயில்ல, நான் பரலோகத்தில் இருக்கதான் நான் ஆசைப்பட்றேன். நான் இங்கே இருக்கிறதுக்கு காரணமே நான் இருக்கிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி தேவன் வச்சுருக்கிறார், அதனால் இருக்கிறேன். வாழ பிடிக்காத பூமியில் நான் வாழ்ந்துட்டு விட்டு வந்த பரலோகத்தை நினச்சிட்டே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எப்போ அங்கே போவேன்னு சொல்லி. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. அவ்வளோ அழகான பவுலை பற்றி நீங்கள் அப்படியே நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த மனுஷன் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்தை வாசிச்சிங்கன்னா அந்த மனுஷன் பூமிக்குரிய குடியுரிமை இல்லவா இல்லை, பரலோகத்தினுடைய பிரஜை, பரலோகத்தில் வாழ்ந்தவன், பரலோகத்தினுடைய குடியுரிமை, பரலோகத்தை அழகாக நமக்கு சத்தியத்தினுடைய வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு மனுஷன். புரிஞ்சுதுங்களா? இந்த மூன்றாவது வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டவன் இந்த பவுல் தான். அவன் மாம்சத்தோடு தான் எங்கே இருந்தான், அங்கே இருந்தான்றதும் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அந்த மாம்சத்தில் இருந்து வந்ததான நிழல், அந்த மாம்சத்திலேருந்து பட்டதான அந்த வஸ்திரம், அந்த கர்ச்சிப் எல்லாவற்றிலையும் தேவனுடைய வல்லமை. இதுக்கு மேலே நீங்கள் பவுலை பற்றி நீங்கள் வாசித்து இன்னும் உங்களுக்கு கூடுதல் வெளிப்பாடுகளை நீங்கள் ஒவ்வொரு பகுதி நீங்கள் வாசித்து பாருங்கள். பவுலை போல சத்தியத்தினுடைய வெளிச்சத்தை மிக துல்லியமாக நியாயப்பிரமாணத்தை ஜெயித்து கிருபையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் சொன்னது வேறு யாருமே கிடையாதுங்க, பவுல் மட்டும்தான். GOD bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.